அனைவருக்கும் வணக்கம். பிஆர்டி பிடி நியமனத் தேர்வை எழுதாமல் ஏற்காமல் சுமார் 400 TET ஆசிரியர்கள் பெற்ற தீர்ப்புக்கு எதிராக அரசு மேல்முறையீடா என்பதற்கும் பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் துறை மாற்றத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. இதை பற்றி முழுமையாக இந்த காணொளியில் காண்போம். திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ்க்கு முன்பாக பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளராக இருந்தவர் திருமதி கார்கலா உஷா ஐஏஎஸ் ஆவார். இவர் பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளராக இருந்த காலகட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் வழக்குகளும் உருவாகின. குறிப்பாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் வழங்கப்பட்ட தீர்ப்பில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பு பள்ளிக்கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து வழக்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீடு வழக்கு சரியாக கையாள வேண்டிய சூழ்நிலையும் தேவையும் நிர்பந்தமும் தமிழக அரசுக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் உருவானது. மேலும் கடந்த 10 வருடங்களாக எந்தவிதமான ஒரு நேரடி நியமனம் செய்யப்படாததால் பள்ளிகளில் மாணவருடைய எண்ணிக்கையும் ஆசிரியருடைய பற்றாக்குறையும் அதிகரித்தது. இந்த சூழலில் நேரடி நியமனம் செய்வதற்காக அரசாணை எண் 149 நியமன தேர்வு அரசாணை 2018இல் வெளியிடப்பட்டது. இதன் பிறகும் எந்த ஒரு நியமன தேர்வும் நடத்தாமல் இருந்த நிலையில் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளராக பதவியேற்ற பிறகு நியமன தேர்வு நடத்துவதற்கான நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பாணையை வெளியிட்டார். மேலும் ஆர் சக்திவேல் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மற்றும் அதனைத் தொடர்ந்த 5 ரிட் பெட்டிஷன் கொண்ட சுமார் 400 நபர்களுடைய வழக்கு விசாரணையின் போது நேரில் ஆஜரான குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள் அப்பொழுது மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை என்றால் நாங்கள் இடைக்கால உத்தரவை பிறப்பிக்க நேரிடும் என்று மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் தெரிவித்தார். அப்போது குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள் அமைதியாகவே இருந்தார். ஆனால் அன்று மாலையே பள்ளிக்கல்வித்துறையில் ஒரு கலந்தாய்வுக்கு ஏற்பாடு செய்து அந்த கலந்தாய்வில் இந்த 400 நபர்கள் பணி கோரும் வழக்கில் இடைக்கால உத்தரவு வந்தவுடனேயே நாம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி அதற்கு தயார் நிலையில் இருக்கும்படியும் கூறியதாக தகவல். மேலும் வழக்கு தொடுத்த ஆசிரியர்கள் திரு குமரகுருபரன் அவர்களை நேரில் சென்று வழக்கு தொடுத்த 400 நபர்களுக்கு பணி வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்று ஒரு பணிவான கோரிக்கை வைத்து அவரை நேரில் சந்தித்து பேசும் பொழுது அவர் நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடனே நாங்கள் மேல்முறையீடு, உச்சநீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு தான் செல்வோம் அப்படின்ற ஒரு தகவலை தெரிவித்தார். சுமார் 400 நபர்கள் பணிகோரும் வழக்கிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என்று தீர்க்கமாகவும் தெளிவாகவும் இருந்தார் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்கள். தற்போது அவர் பணி மாற்றம் செய்து இருப்பது, துறை மாற்றம் செய்திருப்பது அரசு மேல்முறையீடான வேலையில் ஈடுபடாது என்று தோன்றுகிறது. தற்போது பள்ளிக்கல்வித்துறை முதன்மை செயலாளராக பதவியேற்றுள்ள திருமதி மதுமிதா ஐஏஎஸ் அவர்கள் இதுபோன்ற மேல்முறையீடு வழக்குகளில் ஆர்வம் காட்ட மாட்டார் என்ற நம்பிக்கை உள்ளது. ஏனெனில் இந்த வழக்கில் ஆல்ரெடி இந்த வழக்கானது அரசாணை எண் 71 எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றுள்ளது. அதே உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் இந்த வழக்கு சென்றால் என்ன நிலை உருவாகும் என்பது அரசுக்கும் தெரியும். மேலும் ஆர். சக்திவேல் என்பவர் மூலமாக திரட்டப்பட்ட சில முக்கிய ஆதாரங்கள், தகவல்கள் இந்த வழக்கில் எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆதாரங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக அரசுக்கு சாதகமாக அமையாது, பாதகமாகவே அமையும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாது என்பதில் உறுதியாக உள்ளோம். அரசு மேல்முறையீடு செய்யாமல் விரைவாக வழக்கு தொடுத்த 400 நபர்களுக்கும் தேர்வு எழுதிய தேர்வான தேர்வர்களுக்கும் உடனடியாக பணி வழங்க வேண்டும் என்பதே வழக்கு தொடுத்தவருடைய இலக்காகவும் எண்ணங்களாகவும் ஆசையாகவும் உள்ளது. அது விரைவில் நிறைவேறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுபோன்ற விவரங்களை அறிந்து கொள்ள TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம், ஷேர் செய்வோம். நன்றி, வணக்கம்.